தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயில்கள்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அப்படி ஒரு தனித்துவமும் சிறப்பும் கொண்ட ஒரு கோயிலை தான் உங்கள் கண் பார்வைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமான கோயிலாக இருந்து காலப்போக்கில் கருவறை மட்டுமே எஞ்சி இருக்கிற 1000 வருஷங்களுக்கும் பழமையான பல கோயில்களை அங்கொன்னும் இங்கொன்னும் இருக்கிறத நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் மற்ற கோயிலை விட இந்த கோயிலுடைய கருவறையில் ஒரு சிறப்பு இருக்குது. சில கோயில்களில் மூலவர் பச்சை நிறத்தில் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு திருவடிசூலம் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற திரு இடைச்சுரம் இடைச்சுரநாதரை சொல்லலாம். அதே போல் இந்த கோயிலே பச்சை நிறமாக இருக்கிறது தான் இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு. இந்த பச்சை நிற கல் கிரானைட் போல் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அந்த அரிதான கற்களை கொண்டு முழு கருவறையும் கட்டப்பட்டிருக்கு. இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற இந்த கோயில் இருக்கும் ஊர் கோனார் அப்படின்னு அழைக்கப்படுது. திருமால்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருமால்பூர் நகரப்பகுதிக்கு போகிற பாதையில் 1.5 கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோனார் பச்சை நிற கோயில். பிற்கால பல்லவர்கள் காலத்தில் தாமர்பாடி கோட்டத்து வல்லபாடி திரு கோவிந்தவாடி திருநின்றருளிய உய்யக்கொண்ட பெருமாள் கோயில் அப்படின்னு இந்த கோயிலை பற்றிய கல்வெட்டுகள் இருக்குது. தற்போதும் இந்த ஊருக்கு பக்கத்திலேயே திரு கோவிந்தவாடி அப்படிங்கிற பெயரில் ஒரு ஊர் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சோழர்கள் காலத்தில் கோனரிமை கொண்டான் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு இந்த கோயில். மன்னர்களுக்கான இலக்கணத்துடன் நெறியுடன் வாழ்ந்த முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு இந்த பெயர் உண்டு. இந்த கோனெரிமை கொண்டான் அப்படிங்கிற பெயர் தான் தற்போது கோனார் அப்படின்னு மருவி இருக்கு. இந்த ஊர் கொசஸ்தலை ஆற்றங்கரையில் இருக்கிற ஊர் அப்படிங்கிறதால செழிப்பான ஊராக தான் இருந்திருக்கணும். பல்லவர்கள் சோழர்களுடைய கைங்கரியத்திலும் பல கோயில்கள் இந்த ஊரை சுற்றி நிறையவே இருக்குது. இந்த ஊரை சுற்றியே தேவார பாடல் பெற்ற கோயிலான திருமால்பூர், கூரத்தாழ்வார் வாழ்ந்த கூரம், அதே ஊரில் சோழர்கள் காலத்து சோழீசரம் என்று சொல்லப்படுகின்ற சிவாலயம், கோவிந்தவாடி குருஸ்தலம்னு நிறைய கோயில்களை சொல்லலாம். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பச்சை வண்ண கற்களை கொண்ட கோயில் ஒரு பெருமாள் கோயில். ஆனால் தற்போது கருவறையில் எந்த மூலவரும் இல்லை, வழிபாடும் இல்லை. நின்ற நிலையில் பெருமாள் இப்படித்தான் இருந்திருக்கணும். பின்னமான நிலையில் சில மூர்த்தங்கள் உள்ளே வைக்கப்பட்டிருக்கு.
இது பெருமாள் கோயில் தான் அப்படிங்கிறதுக்கு முதல்ல குறிப்பிட்ட பெயரே கல்வெட்டுகளில் இருப்பது ஒரு ஆதாரம். அது மட்டும் இல்லாமல் கருவறையை சுற்றி பட்டிகை அப்படின்னு சொல்லப்படுகின்ற பகுதிகளில் தசாவதார சிற்பங்கள், கிருஷ்ணனுடைய வாழ்வில் நடந்த அதிசயங்கள் சிற்பங்களாக இருப்பது ஒரு ஆதாரம்தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிற்பங்கள் அனைத்துமே 4 அங்கலத்துக்கு 4 அங்குலம் நீளம் கொண்ட அகலம் கொண்ட ஒரு சிறிய அமைப்பு தான். இந்த கோயிலோட அமைப்பை பார்க்கும் பொழுது சில இடங்களில் இது சோழர்கள் காலத்து கட்டுமான பாணியும் சில இடங்களில் பல்லவர்கள் காலத்து கட்டுமான பாணியும் தெரியுது. கருவறையை சுற்றி நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. சில இடங்களில் சோழர்களுடைய கீர்த்தியும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய மெய்கீர்த்தியும் சொல்லப்பட்டிருக்கு. கருவறை தளத்திற்கு கீழே மேல் விதானம் அப்படின்னு சொல்லப்படுற தாங்கு தூண்களுக்கு மேலே பூதகரங்கள் தாங்கி பிடிப்பது போல இருக்கிற அமைப்பு சோழர்களுடைய கட்டுமான பாணி. இந்த கோயிலுடைய முன்புறம் இருக்கும் தூண்கள் அனைத்தும் பல்லவர்களுடைய சிற்பக்கலையை சொல்லுது. தற்போது இந்த கோயிலுக்கு பாதை தெற்கு நோக்கி குறுகலாக இருந்தாலும் கருவறை கிழக்கு நோக்கி இருக்கு. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கணும். கோயிலுக்கும் கிழக்கு நோக்கிய வழி இருந்திருக்கணும். ஆக்கிரமிப்புகளாலும் பாதுகாப்பு காரணம் கருதியும் இது எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. நித்தமும் அர்ச்சனை அபிஷேகங்கள் நடந்து பல பல திருவிழாக்களை கண்டு எத்தனையோ கும்பாபிஷேகங்களை கண்டு நம் முன்னோர்களுக்கு அருள் புரிந்து வந்த இந்த கோயில் தற்போது மூலவர் இல்லாமல் வழிபாடு இல்லாமல் பூட்டி கிடக்கு. மீண்டும் மூலவர் வைக்கப்பட்டு வழிபாடு நடக்க இங்கே இருந்த உய்யக்கொண்ட பெருமாள் தான் அருள் புரியணும். இந்தியா முழுக்க அதிசயமிக்க வரலாற்று சுவடுகள் பலவற்றை கண்டு வியக்கிறோம். அப்படி கண்டு வியக்க வேண்டிய ஒரு வரலாற்று சின்னம் தான் இந்த கோனேரி பச்சைக்கல் பெருமாள் கோயில். நம்மளுடைய வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாடு, கல்வி அனைத்தின் பெருமையும் இது போல கிராமத்தில் இருக்கும்
வரலாற்று சின்னங்கள் தான்.
சொல்லிக்கொண்டு தான் இருக்குது. இவைகளை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் இதை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய தலையாய கடமை. ஒரு அற்புதமான கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு தரிசனமாக கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு பழமையான கோயிலில் உங்களை சந்திக்கிறேன்.